வணக்கம் பாஸ்கரன் சார்.
வணக்கங்க.
தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவமாக நடந்திருக்கு. இப்போ kovai விமான நிலையம் அருகே பெண்ணை வந்துட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க. சுட்டு பிடிச்சு விட்டோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை விளக்கம்லாம் கொடுக்குறாங்க. எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
யாரை சுட்டு பிடிச்சாங்க சார்?
குற்றவாளிகள் தான் சார்.
குற்றவாளிகள்.
ம்.
குற்றவாளிகள் ஏன் அவன் முகத்தை வந்து கே காட்ட மாட்டேன்றாங்க? அந்த சமூக விரோதிகளோட முகத்தை காமிச்சாதானே பொதுமக்களுக்கு வந்து தெரியும் இவன் குற்றவாளின்னு.
ம். ம். ம்.
முகத்தை மூடி ஏன் கொண்டு வராங்க சொல்லுங்க? அப்ப எந்த குற்றவாளியை பிடிச்சாங்க அது தெரியணும்ல மக்களுக்கு.
அதான் ப்ரொசீ அ இல்ல அதான் ப்ரொசீஜர் இல்ல சார். ஒரு குற்றவாளியை கைது பண்ணாங்கன்னா அவங்க மாஸ்க் போட்டு தான் சார் உள்ளே கொண்டு வருவாங்க.
ஏன் மாஸ்க் போட்டு கொண்டு வராங்க? மற்ற ஆளுங்களை பிடிச்சாங்க வெளில கொண்டு வராங்கல்ல, மாஸ்க் போட்டு கொண்டு வந்தா எப்படி இவன் தான் குற்றவாளின்னு பொதுமக்களுக்கு தெரிய வேணாமா? பொதுமக்களுக்கு தெரிஞ்சாதானங்க ஒரு ஒரு விழிப்புணர்வு இருக்கும். இப்ப இதை வந்து சுட்டு பிடிச்சாங்க அப்படின்றாங்கல்ல. அண்ணா யூனிவர்சிட்டி இங்க பாத்தீங்கன்னாக்கா அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து என்னாச்சு அந்த சார் மேட்ரு, அதுக்கப்புறம் பிடிச்சாங்கல்ல அந்த ஞானசேகரன் ஒருத்தர் பிடிச்ச பிடிச்சிட்டு வந்தாங்க, அந்த சாருன்னு ஒருத்தரை கொண்டு வந்தாங்களா, அது என்னவாச்சு? இதுவரைக்கும் பிடிச்சிட்டாங்களா? ஏன் பிடிக்கல? என்ன சார் நடக்குது Tamilnadu ல? ஏங்க இந்த
சாருன்றவரே அப்படி யாரும் இல்லைன்னு தானே சார் சட்டப்பேரவையில முதலமைச்சர் ஸ்டாலினே சொல்லியிருந்தாரு.
சாருன்னு
யாருமே அப்படி கிடையாது அப்படின்னு தானே அவரே விளக்கம் கொடுத்திருந்தாரு சார்.
அவரு விளக்கம் எல்லாத்துக்கும் தான் விளக்கம் கொடுக்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு அஞ்சு ஆறு பொண்ணுங்க இறந்து போயிருக்கு. அரியலூர் லாவண்யான்னு ஒரு பொண்ணு இறந்து போச்சு இல்ல, அது ஹைகோர்ட்டே வந்து டைரக்ஷன் கொடுத்தது சிபிஐ என்கொயரிக்கு. அந்த ஸ்கூலோட நிர்வாகியை போய் dmk எம்எல்ஏ போய் சால்வை போட்டு கொண்டு வர்றாரு இனிக்கோ இருதயராஜ்.
ம்.
எல்லாம் மூடி மறைக்கிறாங்களா? மதுரையில ஒரு பொண்ணு இறந்து போச்சு இல்ல, இன்னைய வரையிலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு நான் தான் கேஸ் போட்டிருக்கேன். சுப்ரீம் கோர்ட் வந்து டிஜிபிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. இது வரையிலும் அவங்க வந்து எந்த வித பதிலும் கொடுக்கல. நான் ஆர்டிஐலையும் போட்டு கேட்டேன். உடுமலைப்பேட்டையில பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு பிளஸ் டூ படிக்கிற பொண்ணு வீட்டுக்கு நாலே கால் மணிக்கு வந்திருக்கு. அந்த சிசிடிவி கேமரா காமிக்குது. ஆறரை மணிக்கு வீட்டுல கழுத்தறுபட்டு போய் கிடக்குது. அது விஷயமா என்ன அப்படின்னு கேட்டா அது கிடையாது. அந்த இன்ஸ்பெக்டர் எனக்கு சம்மன் அனுப்புறாரு. நான் இங்க இருந்து போய் நான் அவர்கிட்ட வந்து விளக்கம் கொடுக்கணுமா? போலீஸ் என்ன பண்ணுது சொல்லுங்க? இளையான்குடியில ஒரு பொண்ணு அப்படிதான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணு இறந்து போச்சு. கள்ளக்குறிச்சியில உலகமே தெரியும், கள்ளக்குறிச்சியில அந்த பொண்ணு இறந்ததுக்கு அந்த ஸ்கூல் உள்ள பூந்து சமூக விரோதிகள் ஸ்கூல்ல இருந்த டேபிள் பெஞ்சில இருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போனான். அங்க இருந்த பசுமாட்டோட மடியை அறுத்து விட்டானுங்க. அது மட்டுமா, அந்த டிஐஜி விழுப்புரம் டிஐஜி பாண்டியனோட மண்டையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் போலீஸுக்கு வந்து சொரணையே வந்தது. அதுக்கப்புறம் தான் இறங்கி பிடிக்கிறாங்க. அது வரையிலும் யாரும் பிடிக்கல. ஒரு டிஐஜி மண்டையை உடைக்கணும், நாலு போலீஸ்காரங்க செத்தாதான் அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரியுமா? அப்புறம் எதுக்கு போலீஸ் இருக்கு சார்? Tamilnadu டை பொறுத்தவரையிலும் போலீஸோட கை கட்டப்பட்டிருக்கு. கை மட்டும் இல்லை, அவங்களை எல்லாத்தையுமே குழி தோண்டி போயிட்டாங்க போலீஸே. நமக்கு என்னன்னு போயிட்டு இருக்காங்க. பெரிய குளத்துல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு காலேஜில் படிச்சுட்டு இருக்க பொண்ணு வாந்தி எடுத்துட்டாங்க, வீட்டுக்கு அனுப்புனாங்களாம், அங்கே போய் இறந்து போச்சு. என்னையா ஆச்சு அப்படின்னாக்கா, இல்லைங்க அந்த பொண்ணு வந்து ஸ்போர்ட்ஸில் இருந்ததுங்க, வாந்தி எடுத்ததுங்க. ஏயா ஒரு ஆம்புலன்ஸ் அவரை வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணுமே அப்படின்னா, இல்லைங்க அந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் இருந்ததுங்க. என்னடா அது ஃபிக்ஸ் உள்ள புள்ளைய எப்படா கொண்டு போய் ஸ்போர்ட்ஸில் சேர்த்தீங்க? என்னென்ன கதை சொல்றானுங்கன்றீங்க. இவங்க kanimozhi அவங்க சொல்றாங்களா, எல்லாம் Tamilnadu ட்டு பெண்கள் விதவை ஆயிட்டாங்க, தாலி அறுத்து போயிட்டாங்க. இப்ப யாரும் தாலி அறுக்கலையா? கள்ளக்குறிச்சியில எத்தனை பேர் கள்ளசாராயம் குடிச்சு தாலி அறுத்து போனாங்க, அதெல்லாம் என்ன வருது? இதெல்லாம் யாருக்குமே தெரியலையா? என்னதாங்க நடக்குது Tamilnadu ட்டுல? சும்மா இவங்களுக்கு பேப்பருக்கு பேட்டி கொடுத்துட்டு எவனா ஒருத்தன் நாலு பேரை அரெஸ்ட் பண்ணி போட்டு கதையை முடிச்சிடுறாங்க. சரியா போச்சு.
கோவை பாலியல் வன்கொடுமையில உடனடியாக பார்த்தீங்கன்னா, தனிப்படை அமைச்சு மூன்று குற்றவாளிகளையும் முட்டி கீழ சுட்டு நாங்க மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கோம். முதற்கட்ட விசாரணையில அவர் வந்துட்டு தொடர் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவங்க தெரிய வந்திருக்குன்னு காவல் ஆணையர் வந்து விளக்கம் குடுக்குறாருல்ல சார்.
காவல் ஆணையர் சரவண சுந்தர் நல்ல மனுஷன் தான், நேர்மையான அதிகாரி தான்.
ம்.
முட்டி எங்கேயும் சுட்டாங்க. அவர் தொடர் குற்றவாளிகள். தொடர் குற்றவாளிகளை வந்து இவங்க கண்காணிப்புல வச்சிருக்கணுமா இல்லையா?
ம்.
ஏன் இவங்க கண்காணிப்புல வைக்கல? தொடர் குற்றவாளி தானுங்க.
ம்.
அந்த ஏரியாவில் போலீஸ் என்ன பண்றாங்க? இதே ஒரு மந்திரியோட பிள்ளையா இருந்ததுன்னா, பொண்ணா இருந்ததுன்னா என்ன பண்ணிருப்பாங்க இந்நேரம்? என்னங்க உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டமா? இதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். ரொம்ப அதாவது பெண்களுக்கு உண்டான ஆட்சி, பெண்களுக்கு சுதந்திரம் எல்லாம் சொல்றீங்களா வாயால? இதான் பெண்களுக்கு சுதந்திரமா? ஒரு மந்திரி சொல்றான் பெண்களுக்கு ஓசி பஸ்ல போறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கலாம், வெக்க கட்ட சிரிப்பு. என்னங்க அது நடக்குது Tamilnadu ட்டில்?
தமிழகத்துல இங்க அப்ப யாருக்கு தான் சார் பாதுகாப்பான ஒரு பாதுகாப்புன்னா இங்க யாருக்கு தான் இருக்கு சார்?
சார், இவரு Mkstalin சொல்றாரு, ஒரு முதலமைச்சர், Tamilnadu ட்டில் எல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொல்லி.
ம். ம்.
அண்ணா யூனிவர்சிட்டியோட பாதுகாப்பு அந்த சாருக்கு என்னாச்சு?
ம்.
யாரை பாதுகாக்கிறதுக்கு ஞானசேகரனை மட்டும் அரெஸ்ட் பண்ணி கணக்கு காமிச்சாங்க.
ம்.
அடுத்த இத்தனை பொண்ணுங்க இறந்து போச்சுன்னு நான் லிஸ்ட்டு கொடுக்குறேன்னு, இதுலெல்லாம் இவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஆர்டிஐல போட்டாலும் சரியான பதில் கிடையாது. இப்போ யாரை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஆட்சி இருக்கு?
ம்.
சமூக விரோதிகளுக்காக தான் இந்த ஆட்சியா? தெரியணும்ல.
ம்.
முதலமைச்சர்ன்றவர் எல்லாத்துக்கும் தானே முதலமைச்சர், எங்களுக்கும் சேர்த்து. இந்த சார் மேட்டர் வெளியே வரணும்ல. அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுன்னா சிபிஐ என்கொயரி கொடுங்க, சிபிஐ விசாரிக்கட்டும். இல்ல எதுக்கா போறீங்களா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போடுங்க, சிபிஐ என்கொயரிக்கு ஒரு பில் ஒன்று பாஸ் பண்ணுங்க, ஒரு உத்தரவு போடுங்க, சிபிஐ கேட்டு லெட்டருக்கு கொடுங்க. சிபிஐ உள்ள போகுதுன்னா விஷயம் வெளியே வரும்ல. ஏன் அதை மட்டும் மறைக்கிறீங்க? அதில் மட்டும் உங்க கௌரவம் போய்டுன்னு பாக்குறீங்களா? இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா Tamilnadu சுடுகாடா போயிடும் சார். எல்லாம் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வெளியே வர முடியாது. எல்லாம் இந்த பெண்களுக்கு வந்து மகத்துவம் கொடுக்குறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், பெண்களுக்கு பெண்கள் சுதந்திரமா நடமாடுறாங்கன்றாங்க. இதான் பெண்கள் சுதந்திரமா நடமாடுறதா தெரியணும்ல.
இதற்கெல்லாம் தீர்வு என்னதான் சார்?
இதுக்கெல்லாம் தீர்வு மக்கள் கையில தாங்க இருக்கு.
ம்.
மக்கள் தாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதெல்லாம் நமக்கு எந்த ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி மக்கள் தாங்க தீர்வு பண்ணணும். இதெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு இருக்கோம். போராடி போராடி என்ன பண்ணுறது? எல்லாம் காசுக்கு அடிமை ஆகிட்டு இந்த மாதிரி இருந்தாக்கா இப்படி தான் ஆகும். ஓசி பஸ்ஸுனாக்கா ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸு அப்படின்னு கேவலப்படுத்துகிறாங்களா? அப்போ கூட நமக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை வேணுங்க, வெக்கம் வேணாம். நம்ம காசு எடுத்து கொடுக்குறதுல அதில் என்ன ஓசி? இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா சமூக விரோதிகளோட ஆட்சி தான் நடக்கும் இனிமே Tamilnadu டை பொறுத்தவரையிலும். மக்கள் வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து காசுக்கு அடிமையாகாம, போதைக்கு அடிமையாகாம, என்ன நம்ம மனசாட்சிக்கு பயந்து நல்ல விதமா யாரு நமக்கு வந்தா நல்ல ஆட்சி கிடைக்குன்னு தேர்ந்தெடுக்கணுங்க.
தகவல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
ஜெய்ஹிந்த் சார்.